எம் நாடு, இதில் யார் ஆட்சி செய்யலாம்? அவர்கள் எமக்கு எதிராக எவ்வளவு எதிர்ப்புகளையும் செய்யலாம். ஆனால் இது நான் பிறந்து நான் வளர்ந்து அல்லாஹ் நாடினால் நான் மரணிக்கப் போகிற நாடு. மதத்தை பின்பற்றுவதற்குரிய எல்லா சுதந்திரத்தையும் எனக்கு தந்திருக்கிறது. ஒருவேளை இந்தியாவிற்கும் பாகிஸ்தானுக்கும் பிரச்சனை நடக்கிறது, நீங்கள் முஸ்லிம்கள், நீங்கள் இந்த நாட்டை விட்டு பாகிஸ்தானுக்கு செல்லுங்கள் என்று யாராவது சொன்னால் அவர்களிடத்திலே சொல்லுங்கள், நாங்கள் இந்தியர்கள். ஒருவேளை பாகிஸ்தான் இந்தியாவோடு போராடினால் பாகிஸ்தானை வீழ்த்தும் வரை உயிர் இந்த உலகத்தில் இருக்காது. நாங்கள் மதத்தின் அடிப்படையில் புரட்சி செய்பவர்கள் அல்ல, நீதியின் அடிப்படையில் புரட்சி செய்பவர்கள். எங்களுடைய ரசூல் எங்களுக்கு கற்றுக் கொடுத்த மார்க்கம், இறை நிராகரிப்பை ஆட்சி செய்தாலும் நீதி இருந்தால் அவர்களோடு இருக்க வேண்டும் என்று. இஸ்லாமிய ஆட்சியே நடந்தாலும் நீதி இல்லை என்றால், அங்கு அநீதம் இழைக்கப்பட்டால் இடத்தில் ஒருபோதும் எங்களுடைய மூச்சு காத்து விழக்கூடாது என்று. அதுதான் ரசூல் எங்களுக்கு காட்டிய அணுகுமுறை. இந்த நாட்டை பிளவுபடுத்த வேண்டும் என்று முஸ்லிம்கள் நினைத்தாலும் அவர்கள் எங்களுக்கு எதிரிதான். இந்த நாட்டை பிளவுபடுத்த வேண்டும் என்று யார் நினைத்தாலும் அவர்கள் எங்களுக்கு எதிரி.